Vijay இதெல்லாம் வந்துட்டு கொசு. இதெல்லாம் Vijay என்னன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. நல்ல பிண்டங்கள்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
விஜய்னால் இது நடந்ததுன்றதுதான் வெளிவந்த உண்மை.
ஆனா பாஜகவினர் இல்லைன்றாங்களே.
அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் ஆஸ்பத்திரிக்கு போனது என்னன்னா, நேராக எடுத்து வந்து அரசுக்கு எதிராக போய் போய் சொல்லி Vijay காப்பாற்றணும்.
ஆமா, அவங்களோட என்டிஏ குழுவும் அதை சொல்லிட்டாங்க, அரசு தான் பொறுப்புன்ட்டாங்க.
ஆமா, எல்லாத்துக்குமே அரசு தான் பொறுப்பு. Vijay அங்கே கூட்டிட்டு வந்தது திமுகவினர் தான், ஸ்டாலின் தான், அங்கிருந்து தான் சதி ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏமாந்தா நம்ம காதுல குத்தி இருக்கு தெரியுதா? சொன்னாங்களே Vijay 50 மீட்டருக்கு அந்த நிறுத்துங்கன்னு சொன்னாங்களே, அதை பாதுகாப்பு தொடர்பான கிடையாது அது.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, காவல்துறை நினைச்சா தடுத்திருக்க முடியாதா? அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டியது தானே.
Vijay இதெல்லாம் வந்துட்டு கொசு. காவல்துறை கண்டிஷனை நீ கடைபிடிச்சிருந்தீங்கன்னா எதுவுமே நடந்திருக்காதுன்னு. ஆமா நடந்திருக்காது. ஆனால் அதை வயலேட் பண்ணதுதான் இவ்வளோத்துக்கும் காரணம்.
கிட்டத்தட்ட Vijay பாஜக கூட்டணிக்கு போயிட்டாருன்னுலாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
இழுக்கிறாங்க.
அவர் போயிடுவாரா என்ன?
வேற எங்கேனாவது கட்டி இருந்தா பரவாயில்ல, ஏன்னா அவர் தான் தயாரா இருக்கிறாரு.
தயாரா இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இவர் தான் சொன்னாரு.
இப்படி மேடைக்கு மேடை கொள்கை எதிரின்னு பேசிட்டு இதே பாஜகவோட எப்படி கூட்டணிக்கு போக முடியும்?
அதை இப்படி சொல்லுவாங்க. நான் சொல்றதுக்கு ஃபார்முலா, அவங்க வகுத்துருக்கிற ஃபார்முலா நான் சொல்றேன். நாம வீழ்த்த வேண்டியது இந்த ஆட்சியை, நம்ம காப்பாற்ற வேண்டியது தமிழகத்தை, நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது ஸ்டாலின்.
வீழ்த்த வேண்டியது இந்த ஆட்சி, நம்ம காப்பாற்ற வேண்டியது தமிழகத்தை, நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது ஸ்டாலின்.
இதே தான் எடப்பாடி சொல்றாரு, இதை தான் வந்துட்டு Amit Shah சொல்றாரு, அதே Vijay-ம் சொல்லுவார், Vijay-ம் சொல்லுவார்.
அவங்க என்ன கேக்குறாங்க, பாஜக சிபிஐ விசாரணை மாத்தினதுக்காகவே பாஜகவோட Vijay வந்துருவாருன்றதுக்கு என் கற்பனையில பேசுறீங்களான்னு கேக்குறாங்க.
இல்லையா, ஏன் சிபிஐக்கு மாத்துனீங்க அப்படி ஒரு ஈஸியா?
அது கோர்ட்டு தானே மாத்துச்சு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க.
ரைட்டா? இப்போ எல்லா எவிடன்ஸும் சுற்றி கொடுக்க போறாங்க, எவிடன்சஸ் எல்லாம் பார்க்க போறாங்க. Vijay உங்களுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்காங்க, இப்போ உங்களை பிடிச்சி போடலாம், போய் பாருங்க, பார்க்குறவங்கள பார்த்து செய்யறது செய்யுங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு உடனே எடப்பாடி ஃப்ளைட்டை பிடிச்ச மாதிரி இவரும் ஃப்ளைட் பிடிப்பார் பாருங்க.
இல்ல சிபிஐக்கு போனதை தான் Vijay நீதி வெல்லும் அப்படின்னு போடுறாரு.
நீதி வெல்லுன்றது தப்பிச்சிட்டேன். இதெல்லாம் Vijay என்னன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. நல்ல பிண்டங்கள். ஒரு அரசியல் பண்றோன்னு பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
இதுல முக்கியமா இந்த உச்சநீதிமன்ற உத்தரவு வந்ததுக்கு அப்புறமா பாஜக தலைவர்கள் எல்லாரும் வரவேற்றாங்க. திமுகவுக்கு இது வந்து ஒரு பெரிய அடி, சமுட்டி அடின்லாம் திரு எல்முருகன் பேசுறாங்க. எல்லா பாஜக தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. கிட்டத்தட்ட EPS கூட்டணியை உறுதிப்படுத்துற மாதிரியே பேசுறாரு. இது எல்லாத்தையும் தவெகவினர் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரே ஒரு விஷயம், இந்த EPS என்ன தெரியுங்களா சொன்னாரு வந்த உடனே, Vijay நேரத்தோட அங்கே வந்திருக்கலாம் சொன்னாரா இல்லையா? நான் யாரையும் குற்றம் சாட்ட விரும்பல, சொன்னாரா இல்லையா?
கரூர்ல சொன்னாரு.
ஏன் அப்பெல்லாம் டிவியை பார்க்கலையா நீ? இன்னைக்கு சொல்றீங்களே பத்திரிகை அலுவலகத்தில் டிவியை பார்த்தேன்ட்டு, அன்னைக்கும் டிவியெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
டிவியை பார்த்தா
அதுவும் டிவியை பார்த்து தான் நீங்கள் வந்துட்டு துப்பாக்கி சூடே கண்டுபிடிச்சவங்க நீங்கள். அப்படியாப்பட்ட அறிஞர் நீங்கள். டிவியை பார்த்தீங்கல்ல, அப்போ யாரையும் குறை சொல்ல விரும்பலன்னு எப்படி சொன்னீங்க? இன்னைக்கு எப்படி குறை சொல்கிறீங்க?
சொல்லுங்க.
அவர் என்ன ஒரு ஒரு உண்மையா வெளியே வர ஆரம்பிக்கும் போது அதுக்கு விஷயங்களை பேசுறாருன்றாரு.
ஏங்க தோ உங்க கண் முன்னாடி நடந்ததை வச்சு பேசுங்க, எங்களாட்டம் பேசுங்க நீங்கள். அப்புறம் உண்மை ஒரு ஒரு நாள் வெளில வந்ததுன்னா, வெளியில் வந்த உண்மை என்னன்னா விஜய்னால இது நடந்ததுன்றது தான் வெளிவந்த உண்மை.
ஆனா பாஜகவினர் இல்லைன்றாங்களே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. Vijay மேல Vijay ஏன் குறை சொல்றீங்கன்னு எச் ராஜா பேசுறாரு.
ஏங்க பாஜக அவங்க தான் ரெண்டாவது நாளே அதுக்கு தானே, அதுதான் ஹாஸ்பிட்டலுக்கே போனது. அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் ஆஸ்பத்திரிக்கு போனது என்னன்னா, நேராக எடுத்து வந்து அரசுக்கு எதிராக போய் போய் சொல்லி Vijay காப்பாற்றணும்.
ஆமா, அவங்களோட என்டிஏ குழுவும் அதை சொல்லிட்டாங்க, அரசு தான் பொறுப்புன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் அரசு தான், எல்லாத்துக்குமே அரசு தான் பொறுப்பு. இன்னும் சொல்ல போனால் அங்கே ஸ்டாலின், அந்த Vijay அங்கே கூட்டிகிட்டு வந்ததே திமுகவினர் தான், ஸ்டாலின் தான், அங்கேருந்து தான் சதி ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏமாந்தா நம்ம காதுல குத்தி இருக்கு தெரியுதா? அதனால் தமிழிசையிலேருந்து எல்லாருக்கும் சொல்ல வரேன், பாதுகாப்பு பாதுகாப்புன்றீங்களா, என்ன பாதுகாப்பு? பாதுகாப்புன்ற விஷயத்துல Vijay கொடுத்த கண்டிஷன்ஸ் இல்லையா? சொன்னாங்களே Vijay 50 மீட்டருக்கு அந்த நிறுத்துங்கன்னு சொன்னாங்களா? அதில் பாதுகாப்பு தொடர்பான கிடையாது அது. அதை ஒருத்தராவது மென்ஷன் பண்ணீங்களா நீங்கள்?
அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, காவல்துறை நினைச்சா தடுத்திருக்க முடியாதா? அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டியது தானே அப்படின்றாங்க.
இல்லையே, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்களே. காவல்துறை எல்லாமே செய்யலாமே அப்படின்னோம்னா ஏன் மோடிக்கு கட்டை கட்டுறீங்க? ஏன் ஒரு புரோட்டோகால் இருக்குது?
பிரதமர் புரோட்டோகால் இல்ல.
அப்போ நீங்கள் இந்த கட்சி நீங்கள் ஏதாவது ஒத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி அந்த ஒரு விபத்து இல்லாமல் ஸ்மூத்தாக நடக்கணுன்றது தான் காவல்துறை கண்டிஷனாக தருது. ஏன் எதையும் ஏற்றுக்கல? ஒன்று தெரியுமா, விபி சிங் வந்தபோது நாங்கள் வந்துட்டு ஒரு பென்ஸ் எடுத்துகிட்டு போனோம். சிவாஜி ஐயா நாங்கள்லாம் பென்ஸ் எடுத்துகிட்டு போனோம். அதில் ஏறுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது VP Singh former prime minister. அப்போது அதே நேரத்தில் ராஜீவ்காந்தி அங்கே வராரு. 20ஆம் தேதி வரை இவர் 8ஆம் தேதி. அப்போ அவர் சொன்னார், no, I should have to go in their car, security, please forgive me அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி அவரு கூட்டிட்டு போயிட்டு அதில் ஏறிக்கிட்டாங்க. சிவாஜி அவரும் முரசொலி மாறன் 3 பேரும் இப்படி உட்காந்தாங்க பக்கத்தில் பக்கத்தில் அம்பாசிடர் காரில். ஏன்னா அதுக்குன்னு வந்திருக்குது அந்த செக்யூரிட்டி அவர் அதேர் பண்ணாங்க. இப்போ புரியுதுங்களா? Vijay இதெல்லாம் வந்துட்டு கொசு, அவர்லாம் ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர், இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் அவருக்கு செலவு வச்சிருக்கிறோம். அப்படியாப்பட்ட ஆள். அவர் சொன்ன வார்த்தை இது. ஏன்னா அங்கே பக்கத்துலேயே நான் நிற்கிறேன். ஏன்னா நான் தான் security coordinator between Janata Dal and அந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் SPG. நான் தான் செக்யூரிட்டி கோஆர்டினேட்டர். நான் இங்கிலீஷ் பேசுவேன்றதுனால நான் அனுமதிச்சாதான் யாரும் மாலையே போட முடியும், விபிசிக்கு சால்வை போட முடியும். அவ்வளோ நெருக்கத்தில் நான் இருக்கிறேன், ப்ராக்சிமிட்டி அப்படி இருக்கிறேன் நான். அதனால் சொல்ல வரேன், காவல்துறையினுடைய கண்டிஷன் நான் ஏதோ சொல்லாதீங்க. காவல்துறை கண்டிஷனை நீங்கள் கடைபிடிச்சிருந்தீங்கன்னா எதுவுமே நடந்திருக்காதுன்னு. ஆமாம், நடந்திருக்காது. ஆனால் அதை வயலேட் பண்ணது தான் இவ்வளோத்துக்கும் காரணம்.
கூட்டணி கணக்கெல்லாம் இதுல பேசுறாங்களே ஐயா.
கூட்டணி கணக்கு தான் இவங்க வந்துட்டு போய் சொல்றதுக்கு பேர் தான் கூட்டணி.
கிட்டத்தட்ட Vijay பாஜக கூட்டணிக்கு போயிட்டாருன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
இழுக்கிறாங்க. Vijay பிடிச்சி இழுக்கிறாங்க.
அவர் போயிடுவாரா என்ன?
வேற எங்கேனாவது கட்டி இழுத்தா பரவாயில்ல, ஏன்னா அவர் தான் தயாரா இருக்கிறாரு.
தயாரா இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இவர் தான் சொன்னாரு, அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டாரு. என்ன சொன்னாரு? எனக்கு ஆதரவாக பேசிய அரசியல் நண்பர்களுக்கு நன்றி.
நண்பர்களுக்கு நன்றி நன்றி.
யார் நண்பர்கள் உனக்கு? அப்போ அந்த கொள்கை எதிரி, கொள்கை எதிரி எல்லாம்
அன்புமணி பேசினாரு. இல்ல அப்படி மேடைக்கு மேடை கொள்கை எதிரின்னு பேசிட்டு இதே பாஜகவோட எப்படி கூட்டணிக்கு போக முடியும்?
அதை இப்படி சொல்லுவாங்க. நான் சொல்றதுக்கு நான் ஃபார்முலா, அவங்க வகுத்துருக்கிற ஃபார்முலா நான் சொல்றேன்.
ம்
நாம வீழ்த்த வேண்டியது அந்த ஆட்சியை, நம்ம காப்பாற்ற வேண்டியது தமிழகத்தை, நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது ஸ்டாலினை.
ம் அதுக்கு நாங்க வேணா ஒண்ணு சார்.
இதே தான் எடப்பாடி சொல்றாரு, இதை தான் வந்துட்டு அமித்ஷா சொல்றாரு, அதே Vijay-ம் சொல்லுவார், Vijay-ம் சொல்லுவார்.
ம்
சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க. அதான் டிசம்பர்ல கிறிஸ்துமஸ் பார்ட்டி. அதான்
ஓ,
அதுக்கான பில்டப் இப்போ நடக்கும். இப்போ நாங்கள் இப்படிலாம் கூட்டணி சேர மாட்டோம். நீங்கள் என்ன சொன்னீங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி?
தனிச்சு கொள்கை எதிரி.
பாஜக எங்களோட கொள்கை எதிரி, அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி வைக்கிற கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்.
ம் ம்
இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறீங்க இல்லையா? இன்னைக்கு 5-6 நாள் ஆகிப்போச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டத்தில் கொடி அசைச்சு, தவெக கொடி அசைச்சு. ஏதாவது உங்ககிட்ட இருந்து எது மறுப்பு வந்துச்சு?
ம்
முந்தா நாளே சொல்லிட்டாங்க. அது 16வது நாள் தவசம்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுதான் பேசுவோம்.
இன்னும் வரலையே, வராது. கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியாக என்ன சொல்லுவாருன்னா, அவங்க மேலே தூக்கி போடலாம் இல்லையா? தொண்டர்கள் விரும்புகிறாங்க, மக்கள் விரும்புகிறாங்க
இல்ல அவங்க என்ன கேக்குறாங்க, பாஜக சிபிஐ விசாரணை மாத்தினதுக்காகவே பாஜகவோட Vijay வந்துருவாருன்றதுக்கு என்ன இது, இது என்ன கற்பனையில பேசுறீங்களான்னு கேக்குறாங்க.
இல்லையா? ஏன் சிபிஐக்கு மாத்துனீங்க அப்படி ஈஸியா?
அது கோர்ட்டு தானே மாத்துச்சு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க.
ரைட்டா? இந்த இதில் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடந்ததை 2018 நடந்துச்சு. சிபிஐ தான் விசாரணை பண்ணிச்சு. யாரை குற்றவாளின்னு சொல்லி சார்ஜ் ஷீட் போட்டுருக்குது தெரியுமா உங்களுக்கு? நான் அன்றைக்கி ஒரு ஊடக விவாதத்தில் ஒரு அறிவாளிக்காக நான் படித்து காட்டினேன். ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தான் துப்பாக்கி சூட்டை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணாராம், சார்ஜ் ஷீட் பண்ணான். அதில் இன்னொருத்தன் அர்ஜுனன் அப்படின்றவர் வந்துட்டு, அசோகன் அப்படின்றவர் வந்துட்டு சிபிஎம் சேர்ந்தவர், எதிர்த்து பெட்டிஷன் போட்டார். சார்ஜ் ஷீட்டே ஒத்துக்கல கோர்ட்டு. சிபிஐனுடைய சார்ஜ் ஷீட்டை சீஃப் ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டார். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? 5 வருஷத்துக்கு அப்புறம் முதல் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணுறான்.
இல்ல அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அப்படி பார்த்தா அருணா ஜெகதீசன் தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அரசு அது மேல என்ன நடவடிக்கை எடுத்தது, நம்ம சிபிஐ குறை சொல்றோம் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, நடவடிக்கை எடுக்கல.
ம்
ஆனால் சிபிஐ எதுவுமே பண்ணலையே. அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கல, ஒத்துக்கிறேன்.
ம் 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 சப்மிட் பண்ணிட்டாங்க.
ஆனால் கொடுத்துட்டாங்களா இல்லையா அறிக்கை? சிபிஐ ஏதாவது பண்ணிச்சா? ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி இதுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது, கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. இந்த சிபிஐக்கு அந்த அத்தாரிட்டி இருக்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க? இதை பாருங்க, இதை பாருங்க, Thoothukudi Sterlite firing, CBI says it has completed further investigation and submitted report at Madurai court. அதில் வந்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதில் என்ன சொல்லியிருக்குது? Appearing before a division bench of Justice S S Sundar and N Senthilkumar, இதே செந்தில்குமார் தான், Senthilkumar, CBI special public prosecutor K Srinivasan said the chief judicial magistrate had on December 6, 2003 refused to accept charge sheet filed by the investigating agency following an objection petition filed by CPM former Thoothukudi district secretary K.S. Arjunan. ஏன் ஒரு இன்ஸ்பெக்டரை மட்டும் காரணம் காட்டி அவங்க சொல்றாங்க. இதுதான் சிபிஐ. போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோர்ட்டில் வந்துட்டு ஒரிஜினலை தான் சப்மிட் பண்ணணும் சான்றாவணமாக. மார்டின் ஆட்ப்ரோ அப்படின்னு ஸ்வீடிஷ் ஏஜி அந்த நிறுவனத்தை எழுதுன அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அந்த கடிதத்தை ஒரு சான்றாவணமாக அந்த ஏஜென்சி கொடுக்குறான். அவங்க கொடுக்குறான் அந்த போலீஸு. எங்களுக்கு அது வேணாம், ஜெராக்ஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கினது ஜெராக்ஸ் எடுத்து வந்துட்டு டெல்லி கோர்ட்டில் பண்ணாங்க. நீதிமன்றம் இப்படியாடா இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, இவ்வளோ மோசமாடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு கேஸையே ஸ்குவாஷ் பண்ணிட்டான். யார் பண்ணது? சிபிஐ பண்ணிச்சு. அதனால் சிபிஐயா நாங்களா கோர்ட்டா அப்படின்னா எங்களுக்கு காது குத்தாதீங்க.
இல்ல, சிபிஐக்கு போனதை தான் Vijay நீதி வெல்லும் அப்படின்னு போடுறாரு.
நீதி வெல்லுன்றது தப்பிச்சிட்டேன்.
பாஜக கிட்ட போயிட்டு அர்த்தமா?
இப்போ நீதி வெல்லும் தானே. அப்போ அடுத்தவங்க வந்துட்டு பிடிச்சி போடுவாங்கல்ல, போலீஸ் தானே செஞ்சது, ஏன் எல்லாரும் வெளில வந்து சுத்துறீங்க?
ம்.
நீதி வென்றுச்சு
அப்போ இந்த கூட்டணி தான் அதிமுக, பாஜக, டிவிகே.
ஐயா. அதுக்கு தானே ஏன் காப்பாத்தினது. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
இப்போ எல்லா எவிடன்ஸும் சுற்றி கொடுக்க போகிறாங்க, எவிடன்ஸஸ் எல்லாம் பார்க்க போகிறாங்க.
ம்
Vijay உனக்கு எதிராக இருக்க மாதிரி இல்லாமல் இப்போ உங்களை பிடிச்சி போடலாம், போய் பாருங்கள், பார்க்குறவங்கள பார்த்து செய்யறது செய்யுங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மற்றதெல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒன்று. எடப்பாடி ஃப்ளைட்டு பிடிச்ச மாதிரி இவரும் ஃப்ளைட் பிடிப்பார் பாருங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாம் நடக்கும். அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவீங்க.
ம். ஸோ அப்போ அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா அது திமுகவுக்கு கடுமையான போட்டியா இருக்காது?
அதெல்லாம் மக்கள் இல்லை, மக்கள் ஏமாற மாட்டோம், அது பேசட்டும், மக்கள் ஏமாறணும்ல.
ஏன்னா இன்னைக்கு முதல்வர் பேரவையில அதை பேசுறாரு.
இப்போ விஷயம் என்னன்னா, Vijay, எடப்பாடி பழனிசாமி, மோடி, அமித்ஷா, இருங்க அமித்ஷா, அப்புறம் இவர் அன்புமணிலாம் விட்டுருங்க, அது ஒன்று, அது பூஷ்வாசி அவர் கிடையாது.
ம். அமைஞ்சாலும் திமுக தான் வெற்றி பெறும்ன்றாரு. ம். அன்புமணி.
நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, நீங்கள்லாம் எது சொன்னாலும் தமிழ்நாடு கேட்டுட்டு இருந்துச்சான்னா நீங்கள் பரப்புரை பண்ணலாம், ஆளு கூட்டத்தை இறக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பேசுறது எல்லாருக்கும் சிந்தனை இருக்குங்க. இந்த ஆட்சி என்ன செஞ்சிச்சு செய்யலை, அதில் நான் பயனாளராக இல்லையா, அதான் முடிவெடுக்க போகுது. அதனால் நீங்கள் கூட்டணி போட்டது கூத்தடிக்கிறதுனாலையோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் தான். அதனால் நடக்கிறது நடக்கும்.
அப்ப கூட்டணி போனா Vijayக்கு பலவீனம் தான் அது.
ஐயா கூட்டணி அரசியல் தேர்தல் அப்புறம் அதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் கூட்டணி முடிஞ்சிடும், அரசியல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். ஏன்னா இவிஎம் இருக்குது இல்லை, அமித்ஷா இருக்கிறாருல்ல, தேர்தல் ஆணையம் இருக்குது இல்லை, அதில் Vijayக்கு எவ்வளோ வத்தி வைக்க போகிறாங்களோ அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
இதெல்லாம் விஜய்க்கு என்னன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. எல்லாம் பிண்டங்கள். சும்மா இவங்க ஒரு அரசியல் பண்ணுறோன்னு பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாம். ரொம்ப இந்த இன்சிடென்ட்டில் இருந்துட்டு நீங்கள் கதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் எழுதிட்டான். தினமணிலேருந்து ஆரம்பித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வரைக்கும் எல்லாரும் கதை எழுதிட்டான். அவ்வளோதான். தமிழ்நாடு இது ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். இது வந்து நான் உத்தரப்பிரதேசத்தான் இருந்ததுன்னா ராமர் கோயில் இடிக்கலாம், சீதை கோயில் இடிக்கலாம், எல்லாத்தையும் புருடா விடலாம். இங்கெல்லாம் அதெல்லாம் நடக்காது.
இது Vijay உணர்ந்திருக்காரா?
அந்த அரசு அந்த அறிவு இருந்ததுன்னா தான் அவர் தான் வந்துட்டு ஒழுங்கா நேரத்துக்கு போயிருப்பார்.
இன்னும் அவங்க அடுத்தடுத்த பயணங்களுக்கும் அனுமதி கேட்கறாங்க.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், விஜயனுடைய ஒரே பலவீனம் அவருடைய அறிவு தான்.
இப்ப நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தவெக தரப்புல இருந்து ஒரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, Vijay வந்து நினைவேந்தல் கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு
ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. அதுவும் இன்னொரு செய்தி வந்துச்சா, 20 லட்சத்தை ஒரு இதுவாக தரமாட்டானுங்களாம், மாதத்துக்கு 5000 ரூபாய் தருவாங்களாம். இது வந்துச்சா?
இல்ல அது தவெக நிர்வாகி ஒருத்தர் கொடுக்குறாரு. ஆனா அதுக்கும் 20 லட்சம் ரூபாய்க்கு ஏதோ தொடர்பு படுத்தி எதுவும்
20 லட்சம் கொடுக்கறது தானே நான் வரேன்னு சொன்னேன். கூப்பிட்டு கூட கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. இப்போ 20 லட்சம்லாம் கிடையாது. ஏன்னா அது எடுத்தோடனே 8 கோடி 20 லட்சம் கொடுக்குறோம், அது எவ்வளோ வயது எரியும். அதனால 5000 ரூபா மாதத்துக்கு அப்படின்னு அவங்க கொடுக்க போகிறாங்களா 20 வருஷத்துக்கு. எவ்வளோ க்ளீனாக போச்சு பார்த்தீங்களா? 40 4 5 என்னாச்சு? எல்லாம் இல்லையா, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கமிட்மெண்ட்டு அதை கொடுத்துட்டு போ.
12 கோடி வரும்.
அதை தூக்கி அப்படியே ஒரு மாவட்டத்துக்கு மேலே போட்டு மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒரு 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 வருஷம் இல்லாட்டி ஒரு 6 மாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு நல்லா ஒரு நாமம் போட்டு முடிச்சிடலாம். எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்க, அங்கே இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. நல்லா பண்ணான்டா அவன், எப்படி யோசிச்சான் பார்த்தியா, 5000 ரூபாயில் முடிச்சிட்டான் பாரு 20 லட்சத்தை. ஆனால் சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் விஜய்க்கு ரொம்ப பலம்.
நன்றிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.